அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ ரமேஷ் மணிகண்டன், எம்ஏஎம்எல் மற்றும் நிலமங்கள் உரிமை கட்சி தலைவர். நம்ம சென்னையில் வந்து தற்பொழுது சென்னை மாநகராட்சி வந்து தொழில் வரியை வந்து உயர்த்திருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பத்தைந்து சதவீதம் வந்து அதிகப்படுத்தியிருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை நம்ம பார்க்குறோம். நிறைய நண்பர்கள் வந்து இதை வரவேற்றும் பேசுகிறார்கள், எதிர்த்தும் பேசுகிறாங்க. இந்த மாதிரி தொழில் வரி அதிகப்படுத்தியதை பற்றி சட்டம் என்ன சொல்லுகிறது, அதே போல் நிலமெங்கள் உரிமை கட்சி எங்களுடைய எண்ணங்கள், எங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதும் சொல்றதுக்கு இந்த சட்டம் என்ன சொல்லுகிறதுன்ற இந்த தளத்தை வந்து நாங்கள் பயன்படுத்திக் கொள்கிறோம். நண்பர்களே, நிலமெங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய சட்ட விஷயங்களையும் மற்றும் சமுதாய பிரச்சனைகளை பற்றியும் நாம் தொடர்ந்து பதிவிட்டுக் கொண்டிருக்கிறோம். அது நிச்சயமாக சமூக ஆர்வலர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நிச்சயமாக பயன்படும் என்பதை நாங்கள் நம்புகிறோம். நிறைய நண்பர்கள் டவுட்ஸ் எல்லாம் கேட்குறீங்க, பதிவிடுங்கள். எனக்கு டைம் இருக்கும்போது நிச்சயமாக நான் உங்களுக்கு அதுக்கான விளக்கங்களை தருகிறேன். என்னுடைய number nine eight four one seven eight six one nine seven. நண்பர்களே, சப்ஜெக்டுக்கு வருவோம். அதாவது தொழில் வரி என்பது சென்னையை மட்டும் இல்லை, நம்மளுடைய தமிழகத்தில் பல மாநகராட்சிகளில் உள்ளாட்சிகளில் வந்து விதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி தொழில் வரி வந்து இப்போ முப்பத்தைந்து சதவீதம் வரைக்கும் அதிகப்படுத்தியிருக்கிறார்கள் நம்மளுடைய சென்னையில் அப்படின்றாங்க. முப்பத்தைந்து சதவீதம் அதிகம் என்கின்ற அந்த சதவீத அடிப்படையில் பார்க்காமல் எவ்வளவு வரி கட்டப்படுகிறதுன்னு பார்க்கும்போது மிக சொற்பமான வரியைத்தான் விதித்திருக்கிறார்கள் என்பதுதான் எங்களுடைய கருத்து. எப்பயுமே நம்மளுடைய விலைவாசி உயர்வுகள் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதற்கு ஏற்றாற்போல் வரி சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் வந்து நாம் வந்து உயர்த்தி கொண்டு வர வேண்டும். அப்படி உயர்த்தி வந்தால் தான் மாநகராட்சிக்கு வருமானங்கள் இருக்கும். மாநகராட்சிக்கு வருமானங்கள் இருந்தால்தான் பல நல்ல திட்டங்களை மக்களுக்கு செய்ய முடியும் என்பதுதான் முக்கியமான விஷயம். அதை நம்ம நிறைய பேர் வந்து மறந்துடுறோம். அதாவது நமக்கு நிறைய வருமானம் வரணும்னு நினைக்கிறோம், ஆனால் நமக்கு நிறைய டேக்ஸ் வந்து நம்ம கட்டக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அந்த மாதிரி நினைப்புகள் இருப்பதினால், அதாவது நான் இந்த கட்சிக்காகவோ மற்ற விஷயத்திற்காகவோ நான் வந்து சொல்லலை, சட்டப்படியான விஷயங்களை சொல்லுகிறேன். ச அதாவது யதார்த்தமான விஷயம். அதாவது நமக்கு வருமானம் அதிகம் இருந்தால் தான், நம்ம குடும்பத்துக்கு வருமானம் அதிகம் இருந்தால் தான் நாம நம்ம பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்க முடியும், பிள்ளைகளுக்கு ந தேவையானதை வாங்கி கொடுக்க முடியும், அடிப்படையான விஷயங்களை நம்ம செய்ய முடியும். அதே போலதான் மாநகராட்சியும். அதாவது நம்ம என்ன சொல்லுவோம்னா, மாநகராட்சி வந்து ஒரு சட்ட நபர், அவ்வளோதான். அவங்களுக்கும் வந்து பல விஷயங்கள் நம்மளுக்கு அடிப்படை வசதிகள் செய்யறதுலேருந்து பல விஷயங்கள் செய்ய வேண்டும் என்கின்ற சூழ்நிலை வரும் பொழுது அவர்கள் வந்து நிதி இருந்தால்தான் செய்ய முடியும், நிதி இல்லைன்னா செய்ய முடியாது. அதனால இந்த மாதிரி தொழில் வரி ஏற்றம் என்பது கட்டாய காலத்தின் கட்டாயம், கட்டாயம் ஏற்றப்பட வேண்டிய விஷயம்தான். ஆனால் என்னன்னா, இதை வந்து தொழில் வரி என்பதை வருஷத்துக்கு ஒரு முறையோ அல்லது ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறையோ ஒரு கிராஜுவலாக ஏற்றுனாங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு பளுவாக தெரியாது. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்லணும் அப்படின்னா, இந்த பெட்ரோல் விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பட்டு பட்டுன்னு அஞ்சு ரூபா பத்து ரூபா ஏற்றிட்டு இருந்த காலத்தை விட்டுட்டு என்ன பண்ணாங்க, பத்து பைசா இருபது பைசா ஐம்பது பைசா ஒரு ரூபா அப்படின்னு ஏற்றி இப்போ ஒரு லெவலில் எடுத்துன்னு வந்து நிறுத்திட்டாங்க. இப்போ கொஞ்சம் ஏற்றாமல் ஒரே லெவலில் வைக்கிறாங்க. நான் அரசியல் பேசவில்லை, பட் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றும் பொழுது பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது. அதே போல் அது எந்த அளவுக்கு ஏற்றப்படுகிறதோ அதுக்கேற்ற மாதிரி கிராஜுவலாக பொருளாதாரம் தன்னைத்தானே சீர்படுத்திக் கொள்ளும். நல்லா புரிஞ்சுக்கணும். அதுதான் நிறைய நண்பர்கள் சொல்லுவாங்க, விலைவாசி ஏறி போச்சுன்னா மக்களுக்கு கையில் வந்து பணம் இருக்காது, எல்லாம் கஷ்டம். அப்படிலாம் கிடையாது. விலைவாசி ஏறிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சம்பளங்கள் ஏற ஆரம்பிக்கும். சம்பளம் ஏற ஆரம்பிச்சுன்னா மறுபடியும் அந்த கிராஜுவல் வந்துடும். <laughs> அதாவது ஒரு காலத்தில் பத்து பைசா செல்லிச்சு, இந்த காலத்தில் இப்போ பத்து பைசா செல்லலை. ஒரு ரூபாயே வந்து பொருள் எதுவும் ஒரு ரூபாய் கிடைக்காத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. காரணம் என்னென்னா, விலைவாசி ஏறும்போது தா அதை அதை தொடர்ந்து சம்பளங்கள் ஏறிடும். சம்பளம் ஏறும்போது ஆட்டோமேட்டிக்காக கிராஜுவலாக அந்த எக்கனாமிக் கண்டிஷன் வந்து பேலன்ஸ் ஆகிடும். இதுதான் யதார்த்தம். அதாவது யதார்த்தமாக வந்து தன்னைத்தானே சமன்படுத்திக் கொள்ளும் எக்கனாமிக்ஸ், அதாவது பொருளாதாரம். அது வந்து இயற்கையான ஒரு விஷயம்தான். ஏன்னா அப்படித்தான் கதை. இப்போ நீங்கள் வந்து ஒரு வேலை, ஒரு கொத்தனாரை போயிட்டு நீங்கள் வேலைக்கு இன்னைக்கு வாங்க இரநூறுவா சம்பளம் கொடுக்குறேன்னா ஒத்துப்பாருன்னா இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து ஆயிரத்தி இரநூறுபா, ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான் அவங்களுக்கு சம்பளம். காரணம் என்னன்னா அதுக்கேற்ற விலைவாசி இருக்குது. அதனால அவங்க கேட்குற சம்பளம் கரெக்டான ரைட்டு தான். அதை வந்து நம்ம வந்து ஆதரிக்கிறோம். அது மாதிரி அந்த காலத்தின் சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அந்த விலைவாசிக்கு ஏற்றாற்போல் தொழில் வரியும் சரி மற்ற வரிகளும் ஏற்றப்பட வேண்டும். அப்படி ஏற்றப்பட்டால் மட்டும்தான் மற்ற அடிப்படை வசதிகளை நமக்கு செஞ்சு கொடுக்க முடியும். நம்ம வரியும் கட்ட மாட்டோம், அதுக்கும் எதிர்ப்பு பண்ணுவோம். ஆனால் வந்து நமக்கு எல்லா அடிப்படை வசதியும் கிடைக்க வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக கிடைக்காது. என்னடா அது ஆப்போசிட்டாக பேசலை, யதார்த்த விஷயத்தை பேசுகிறேன். நம்மளுடைய மாநகராட்சி நல்லா இருக்கணும்னா அதுக்கான வருவாய் வர வேண்டும். அதே போல் நம்ம வீடு நல்லா இருக்கணும்னா நமக்கு ஏற்ற வருவாய் வர வேண்டும். ஸோ அதற்கான சூழ்நிலைக்கு நாமளும் ஒத்துழைப்பு தர வேண்டும். நிச்சயமாக நிலமெங்கள் உரிமை கட்சி இப்போ ஏற்றி இருக்கின்ற சென்னை மாநகராட்சிக்கான வரியை நிச்சயமாக தொழில் வரியை வந்து நாங்கள் ஆதரிக்கிறோம். ஆனால் இதை இது மாதிரி மொத்தமாக ஏற்றாமல் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுனீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு அந்த பலு தெரியாமல் இருக்கும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோளும் சரி. இனி வரும் காலங்களில் அரசாங்கம் அதை, எந்த அரசாங்கம் வந்தாலும் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி நண்பர்களே, மீண்டும் சட்டம் என்ன சொல்கிறதுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.